வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமூக நீதி இது எப்படி வந்து செயல்படுத்தப்படுகின்றது ஒரு தொழிற்சாலையில். அந்த தொழிற்சாலையோட பேர் வந்து KPR Mills அப்படின்னு இருக்குது. சாதாரண கிராம குழந்தைங்க, பெண் குழந்தைங்க 24,000 பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு தங்கும் இடம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, படிக்கிற வசதி, லைப்ரரி, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் உருவாக்கி அவரே வந்து திரு ராமசாமி அவர்கள், அவர் தான் chairman and managing director of this textile mill. அவங்க வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்லேயும் பெரிய பிளேயராக இருக்காங்க. பிராண்டட் டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே உள்ளே போந்துருக்காங்க. நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எக்கச்சக்கமான ஸ்பிண்டில்ஸ் வச்சு பவர் லூம்ஸ் நடத்தி ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க இந்த KPR மில்ஸுங்கிறது. இந்த அருமையான ஒரு நிறுவனத்தில் எவ்வளோ அருமையாக ஒரு சமூக நீதி, தமிழ்நாட்டுக்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னாலே இந்த சமூக நீதி தான். அதாவது எல்லாரும் படிக்கணும், எப்படியாவது மேலே மேலே வரணும் அப்படிங்கிறது அந்த உயர்ந்த எண்ணம். இது கவர்மெண்ட்டே செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இங்கே தான் 64% ரிசர்வேஷன் இருக்குது. எந்த ஜாதி மதம் இதெல்லாம் வித்தியாசமே கிடையாது. எல்லாரும் படிக்கலாம். படித்து முடித்து வெவ்வேறு பதவிக்கு போகிறவங்க தான் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். வேலைவாய்ப்பு உருவாகிறதுக்கும் காரணமே இந்த மாதிரி படித்தவங்க இருக்கிறதுனால தான். உதாரணத்துக்கு பிகாம் படிச்சுட்டு எக்கச்சக்கமான பேர் வேலை செய்வாங்க கம்பெனிஸில். அப்படி ICWA படிப்பாங்க, இல்லை CA படிப்பாங்க, மேலே படிப்பாங்க, படிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி தான் ACS படிப்பாங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங்லாம் டிப்ளமோ முடிச்சுட்டு அப்புறம் பார்ட் டைம் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து அவங்க படிப்பாங்க. MTech படிப்பாங்க, MBA படிப்பாங்க. வெவ்வேறு தொழில் வந்தாச்சு. இப்போ உதாரணத்துக்கு புதுசாக ஃபேஷன் டெக்னாலஜி வந்தாச்சு, பேக்கரி சம்மந்தமான படிப்பெல்லாம் இருக்குது, ஹோம் சயின்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான படிப்பு, இந்த ஜாப் ஓரியன்ட் கோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அவ்வளோவும் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி ஒரு தொழிற்சாலையில் இவ்வளோ தூரம் வந்து மனிதவள மேம்பாட்டுக்கு உரிமை கொடுத்து, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் திரு ராமசாமி அவர்கள். இது இவ்வளோ ஒரு அருமையான ஒரு தொழிற்சாலை கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது. அவங்களுக்கு திருப்பூரில் கூட ஒரு யூனிட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எத்தியோப்பியாவில் ஒரு எத்தியோப்பியாங்கிறது ஆஃப்ரிக்கா நாட்டில் ஒரு யூனிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இவ்வளோ பேர் வேலை செய்கிற இடத்துல கேன்டீனில் சாப்பாடு ஃப்ரீ, 3 வேளை சாப்பாடு ஃப்ரீ, தங்குறதுக்கு இடம் ஃப்ரீ. அதை தவிர வந்து மேலே படிப்பதற்கு இவர் அத்தனை வேலையும் செய்து கொடுக்கின்றார். இதை தவிர உழைப்பதற்கு ஏற்ற சம்பளம் அதையும் கொடுக்கின்றார். இவரை பல பேட்டிகளில் அவர் சொல்லியிருக்கார். இப்போவும் இந்த ஒரு தமிழில் வந்த பேட்டியை வந்து நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு அந்த ரெஃபரன்ஸே கொடுக்குறேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பணம் பிஸ்னஸ்ங்கிறது வேறு, அவங்க பர்சனல் லைஃபுங்கிறது வேறு. தொழிற்சாலை நம்ம வேலை செய்கிற மக்கள் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை, அவங்களுக்கு வந்து மேல் படிப்புக்கு உண்டான வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் நம்மளுக்கு எல்லா விதமான அன்பை காட்டுவாங்க, நம்மளுக்கு உழைப்பாங்க. இதுதான் நடக்கிறது. எல்லாரும் அவரை அன்போடு அப்பா என்று அழைக்கின்றார்கள். அதை தவிர வாழ்க வளமுடன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோஷம், அவங்களுடைய பாலிசிங்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான மூணு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் வசதிகள். இரண்டு, சமூக நீதிக்கு ஒரு செயல் வடிவம் கொடுத்தது. மூன்றாவது, இவ்வளவு பெண்களை வேலை செய்ய வேலை கிராமத்து பெண்களை வேலையில் அமர்த்தி அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருத்தர் செய்கின்றார் என்றால், இது வந்து என்னை பொறுத்த மட்டும் இந்தியாவிலே இந்த மாதிரி டாட்டாவை தவிர, டாட்டாஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, அதை தவிர இவங்க தான் பண்ணுறாங்கன்னு என்னோடய தாழ்மையான அபிப்பிராயம். ஏன்னா இது வந்து ஒரு இப்போ சில BHEL மாதிரி கம்பெனிஸில் கூட ஸ்கூலில் நடத்துவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே அத்தனை பேருக்கும் அத்தனை வசதியும் செய்து கொடுக்கின்றார். அவரே சொல்கிறார், ஜோஹோ மாதிரி கம்பெனியோட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்ககிட்ட ட்ரைனிங் கொடுத்து அவங்களே அவங்களுக்கு வேறு வேலை கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். இந்த மாதிரி உயர்ந்த எண்ணம் ஒருத்தருக்கு இருக்கின்றதா என்பது பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. சமூக நீதிங்கிறது அப்படிதான். ஏன்னா மனிதர்கள் எல்லோரும் பிழைக்க வேண்டும், மற்றவர்களும் பிழைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டோட பாலிசி. இதில் எந்த கட்சி அதெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா நல்லது நடக்கின்றதா இல்லையா இதுதான். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நான் இதுக்கு முன்னாடியே அந்த வடிவேலு சம்பந்தமான வடிவேலுங்கிற காமெடியன் சம்பந்தமான ஒரு அருமையான ஒரு வீடியோ போட்டு அது நல்ல ரெஸ்பான்ஸ், அதுக்கெல்லாம் உங்களுக்கு நன்றி. அதில் சொன்ன இதுதான். ஏன்னா சமூக நீதிங்கிறது ஒரு செயல் வடிவம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1967ன்னு நினைக்கிறேன், அன்னிலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுத்து இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா, எல்லா ஜாதி எல்லா மதம் எல்லாம் தாண்டி எல்லாருமே முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் நம் ஸ்கூலில் காலேஜெல்லாம் ஏற்படுத்தி இருக்கும் சில வசதிகள்.
அதற்கு இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டர், அதாவது தனியார் துறையில் ஒரு கம்பெனி இருக்குன்னா இந்த KPR மில்ஸை தவிர வேறு எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு இவ்வளோ தூரம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. டிவிஎஸ்லவும் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் ஒருத்தர் வந்து அங்கேயே தங்கி இருந்து அவங்களுக்கு உண்டான சாப்பாடு வசதி, அவங்களுக்கு உண்டான தங்கும் வசதி எல்லாமே செய்து கொடுத்து சம்பளமும் கொடுத்து அவங்களோட மேல் படிப்புக்கு இவ்வளோ வசதி செய்து கொடுக்கும் ஒரு நிறுவனம் இருக்கின்றதா என்பது மிக மிக சந்தேகம். அதுக்கு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வந்தால் கூட தன்னுடைய லாபத்தை மற்றவர்களுடன் பங்கு அளிப்பது என்பதுதான் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது எம்ப்ளாயீஸ்க்கும் கொடுக்கணும், சொசைட்டி சமூகத்துக்கும் கொடுக்கணும். இவர் கொடுப்பது எப்படி என்றால், இந்த குழந்தைங்க வந்து அவங்க அப்பா அம்மா காப்பாற்றுவாங்க. அவங்க விவசாய கூலிங்க தான் சொல்கிறாங்க நிறைய பேர். எக்கச்சக்கமான பேரோட பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தா அவங்க விவசாய கூலிங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அங்கே ஒரு சின்னதாக ஒரு ரூம் கட்டுவாங்க, இல்லாட்டா வேறு ஏதோ ஒரு சின்ன வியாபாரம் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அது மேலும் இவங்க கல்யாணம் ஆகும்பொழுது அவங்களுடைய படிப்பு இருக்கிறதுனால நல்ல குடும்பத்தை அமைத்து கொள்வதற்கு உண்டான சூழ்நிலையை இவர் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்க்கும் பொழுது மிக மிக அதிசயமாகவும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமாகவும் நமக்கு படுகின்றது. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சமூக நீதியில் இது ஒரு மைல்கல், it's a mile stone அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சந்தேகமே இல்லை. ஏன்னா KPR mills மாதிரி எல்லாருமே அமைந்து விட்டால் நம்ம நாடு ரொம்ப செழிப்பாக இருக்கும். இவ்வளோ ஒரு வசதியை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஒரு தனி மனிதன் அப்படிங்கிறத கேட்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோவே எல்லாமே வருது, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். இருந்தாலும் இதை எடுத்து சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்கின்றது. இதுதான் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும், எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும், இதுக்கு சமுதாயத்துக்கு செய்யணும். இவர் சமுதாயத்துக்கு ஆற்றும் பங்கு சாதாரண பங்கு இல்லை. 24,000 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதோட அந்த பணம் எங்கெல்லாம் செல்கின்றது, அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு இது பண்ணுறாங்கன்னா எக்கனாமி இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா எக்கனாமிங்கிறதே அப்படி தானே, இன்வெஸ்ட்மெண்ட், பையர், செல்லர் மூணு தான். இவர் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எக்கச்சக்கமான investment in the cause of எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த காஸ் ஆஃப் எம்ப்ளாயீஸ், இவ்வளோ தூரம் எம்ப்ளாயீஸ்க்கு படிப்பு வசதிக்கெல்லாம் அவர் செய்து கொடுக்கின்றார் என்றால் அந்த உன்னதமான எண்ணத்தை நாம் அனைவரும் சேர்ந்து போற்றுவோம், பாராட்டுவோம், கொண்டாடுவோம். இதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்க குடும்பங்கள் பிழைக்கின்றன. இதுதான் மிக மிக அருமையான ஒரு நம்மளுக்கு புரியக்கூடிய ஒரு பாடம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தயவு செஞ்சு மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு என்கரேஜ் பண்ணிங்கன்னா இன்னும் பல வீடியோஸ் இந்த மாதிரி நான் உங்களுக்கு இந்த மாதிரி அருமையான கேஸ் ஸ்டடீஸ் எல்லாம் எடுத்து கொடுக்க முயற்சி செய்கிறேன். மிக்க நன்றி. Thank you.